எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னா சார், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா புது வாடிக்கையாளர் இல்லை சார், எங்களுக்கு ஏதாவது வந்து நீங்கள் வந்து கம்மியான முதலீட்டில் எனக்கு நான் என்ன தொழில் பண்ணணும், கஷ்டப்படுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு வந்து ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார், நம்ம ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம வந்து பெரிய ஒரு மல்டி மில்லினியரோ நம்ம அந்தளவுக்கு நம்ம வந்து பெரிய பிஸ்னஸ் மேனோ கிடையாது. நம்ம பொழப்பும் அன்னாடங்காட்சியாக தான் போயிட்டுருக்கு. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் பண்ண முடியாதுங்க, ஒரு சில பேர்த்துக்கு நான் பண்ணுறேன். இப்போ நான் எப்படி சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நீங்கள் வந்து மிஷின் வாங்க பணம் இல்லை, எனக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு அருமையான ஒரு அன்றைக்கே ஒரு ஐடியா சொன்னேன். ஒரு 100 கிலோ எங்ககிட்ட நூல் வாங்குங்க, சரிங்களா? அந்த 100 கிலோ நூலை நீங்கள் வெளியே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்காக நான் வந்து ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு நான் தர்றேன். நான் வாங்குற விலைக்கு அப்படியே உங்களுக்கு நான் தர்றேன், சரிங்களா? 80 ரூபாய்க்கு தர்றேன். அந்த நீங்கள் 100 கிலோ வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுங்கள், மார்க்கெட்டிங் கொடுத்து சேல் பண்ணுங்கள் ஒவ்வொரு கடைக்காக. எந்தெந்த கடைக்கு பண்ணுறது அப்படிங்கிறது நான் தெளிவாக இப்போ சொல்லிடுறேன். ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் கடைங்க, ஆயில் கடை, டைல்ஸ் கடை, டைல்ஸ் ஷோரூமு, டைல்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடம் அவங்களும் வாங்குறாங்க. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா கம்பெனிஸு, மில்லு அங்கே வாங்குறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் வந்து நம்ம வந்து இதை வந்து 1/4 கிலோ, 50 கிராம், 100 கிராம் பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அங்கே கொடுக்கலாங்க. அவங்க வந்து எந்த மாதிரி கேட்குறாங்க, 50 கிராம் பாக்கெட்டு, 1/4 கிலோ பாக்கெட்டு. பெட்ரோல் பங்க்கில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ, அரை கிலோ பாக்கெட் தான் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து 1/4 கிலோ பாக்கெட்டு வாங்கி இது வந்து 100 கிராம், சரிங்களா? 1/4 கிலோ பாக்கெட் பெருசாக வாங்கி போட்டு அதை நூலில் கோர்த்து, நூல்லைன்னா ஒரு நரம்பு மாதிரி ஒரு டொயின் மாதிரி கோர்த்து நீங்கள் வந்து ஒரு 10 பாக்கெட் 20 பாக்கெட் வந்து நீங்கள் ஒவ்வொரு பம்புலையும் தொங்க விட்டுட்டிங்கன்னா லாரிக்காரங்க வந்து அங்கே டீசல் அடிக்க வரும்போது அவங்க மாதம் ஒருக்கா லாரிக்காரங்க டீசல் கட்டுவாங்க, கிரீஸ் கட்டுவாங்க. அப்படி கிரீஸ் கட்டும்போது அவங்களுக்கு வந்து இந்த வேஸ்ட்டு தான் தேவைப்படும், சரிங்களா? அவங்க வந்து 1/4 கிலோ பாக்கெட் வாங்கிக்குவாங்க. அவங்க 1/4 கிலோ வந்து கடையில் வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பங்க்கில். நம்ம 1/4 கிலோ பாக்கெட் 30 ரூபாய்க்கு கொடுக்கலாம், சரிங்களா? ஹோல்சேல் ரேட்டு தான், நம்ம 30 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஒன்றுக்கு கிலோ 120 ரூபாய்க்கு போகும் 30 ரூபாய்க்கு கொடுத்தாலுமே. அப்போ அவங்க வந்து அவங்க 50 ரூபாய்க்கு அவங்க கடைக்காரங்க அவங்க சேல் பண்ணுவாங்க, பங்க்காரங்க. இது பங்க்காரங்க டைரெக்டாக சேல் பண்ணுறது கிடையாது. அந்த டீசல் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, பம்பு டீசல் பெட்ரோல் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, சேல்ஸ்மேன், அவங்க வந்து சைடு வருமானமாக இது பண்ணுறது. ஸோ அவங்ககிட்ட நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து இதை எடுத்துக்குவாங்க. கண்டிப்பாக வாங்கி வச்சு நம்ம தொங்க விட்டுட்டோம்னா நம்மளே தொங்க விட்டுட்டு போயிடணும், அவங்களே வந்து வாங்கி நம்ம அவங்ககிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா விற்றதுக்கு அப்புறம் தான் நம்ம பேமெண்ட் வாங்க முடியும். ஸோ அவங்ககிட்ட அப்படி பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நான் 100 கிலோ வந்து அது போக பங்க் ஆச்சுங்களா, பைக் ஷோரூமில் கொடுக்கலாங்க, கார் ஷோரூமில் இதாக வாங்குறாங்க. இப்போ நீங்கள் அந்த பக்கமே டிராக்டர் ஷோரூம் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் கிருஷ்ணகிரி, உங்களுக்கு வேலூர் அந்த பக்கமெல்லாம் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அங்கெல்லாம் க்ரஷர் இருக்குது, க்ரஷர் இருக்கிறவங்க அங்கே வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் அவங்க சேல் பண்ணலாம். அப்படி நீங்கள் 100 கிலோ வந்து 8000 கொடுத்து நீங்கள் சேல் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து மிஷின் வந்து 20,000க்கு நான் தரேன். சரிங்களா? 20,000க்கு நான் கொடுப்பேன் நான். அதுக்கு வந்து வட்டி இல்லை. நீங்கள் வந்து ஒவ்வொரு டைம் நீங்கள் எங்கிட்ட 50 கிலோ துணி வாங்கினீங்கன்னா, சாரி 50 கிலோ 100 கிலோ துணி வாங்கினீங்கன்னா அதில் நீங்கள் 100 கிலோ துணி வந்து 5200 ரூபா. சரிங்களா? அது கூட நீங்கள் இந்த நூல் வந்து மிஷின் வாங்குறதுக்கு 2000 ரூபா நீங்கள் சேர்த்தி 7200 ரூபா நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? சார் எங்கிட்ட வந்து நான் நூல் விற்கிறதுக்கு எங்கிட்ட திறமை இருக்குது, நான் நூலை வந்து நான் மார்க்கெட்டிங் பண்ணி நான் சேல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நூலை வாங்கி நீங்கள் சேல் பண்ணி, சார் நான் சேல் பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு நீங்கள் வந்து நான் மிஷின் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் மிஷின் கொடுத்துருவேன். 20,000 ரூபாய்க்கு நான் கொடுத்துருவேன். எந்த டாக்குமெண்ட்டும் எந்த கையெழுத்தும் இல்லாமல் நான் வந்து மிஷின் வந்து 20,000 ரூபாய்க்கு நான் மிஷின் கொடுத்துருவேன். சரிங்களா? நீங்கள் முன்பணம் 20,000 ரூபா கட்டினா போதும். அப்போது நீங்கள் முன்பணம் 20,000 கட்டி நீங்கள் மிஷினை வாங்கிக்கிறீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து 5,200 ரூபாய்க்கு வந்து நீங்கள் துணி வாங்கிக்கிறீங்க. சரிங்களா? அந்த துணியை வாங்கி நூலை பிரித்து நீங்கள் சேல் பண்ணுறீங்க. ஆவரேஜாக நீங்கள் வந்து 5,200 ரூபாய்க்கு நீங்கள் 50 கிலோ வந்து நீங்கள் 100 கிலோ 52 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு, ஓட்டுற செலவு எல்லாம் 55 ரூபா போனாலும் நீங்கள் 100 ரூபாய்க்கு விற்றாலும் கிலோ 45 ரூபா உங்களுக்கு கிடைக்கும் ஒரு கிலோவுக்கு. சரிங்களா? அந்த 100 கிலோ ஓட்டுறதுக்கு 3 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 3 நாள். அப்போ நீங்கள் வந்து நான் 5,500 ரூபா நீங்கள் துணியிலையும் டிரான்ஸ்போர்ட்லேயும் போயிடுச்சுன்னா மீதி 4,500 ரூபா இருக்கும் உங்களுக்கு 100 கிலோவுக்கு. அப்போ நீங்கள் வாரத்தில் 2 நாள் நீங்கள் வந்து 100 கிலோ வாங்கிட்டீங்கன்னா, 200 கிலோ வாங்கிட்டீங்கன்னா 4,500 ப்ளஸ் ஒரு 4,500 9,000 உங்களுக்கு மிச்சமாகும், லாபம் கிடைக்கும். அந்த 9,000த்தில் நீங்கள் 100 கிலோ வாங்கும்போது எனக்கு நீங்கள் 2,000 ரூபா சேர்த்து கொடுக்கணும். சரிங்களா? மிஷினோட காஸ்ட்லேருந்து, அதாவது டியூ பேலன்ஸ் அமௌண்ட்லேருந்து நீங்கள் ஒரு 2,000 ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா 5,200 ப்ளஸ் ஒரு 2,000 7,200 ரூபா நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு வருமானம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா உங்களுக்கு வருமானம் வரும். அது 5,200 ரூபா நீங்கள் 5,500 ரூபா துணிக்கு போனாலும் 4,500 உங்களுக்கு மிச்சம் இருக்கும். அந்த 4,500 ரூபாயில வந்து நீங்கள் 2,000 என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2,500 ரூபா மிச்சம் இருக்கும் ஒரு டைம் 100 கிலோவுக்கு.
சரிங்களா? அது ஒரு டைம் வந்து நீங்கள் ஆவரேஜாக 3 நாள் நீங்கள் பிரிச்சுக்கலாம் அந்த துணி. ஆவரேஜாக நான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்தோன்னுமே வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 50 கிலோ பிரிக்க முடியலாம் சொல்ல முடியாது. ஆவரேஜாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 நாளைக்கு வந்து 100 கிலோ பிரிக்கலாம். நீங்கள் வந்து 6 நாள் கணக்கு போட்டிங்கன்னா 200 கிலோ ஆச்சு. நீங்கள் 6 நாளைக்கு நீங்கள் கணக்கு போடும்போது. அப்படி நீங்கள் 6 நாளைக்கு நீங்கள் 200 கிலோ கணக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 9,000 ரூபா மிச்சமாக ஒரு வாரத்துக்கு. அதில் நீங்கள் 4,000 நீங்கள் எனக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு 5,500 உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வந்து லாபம் கிடைக்கும். 5,000 லாபம் கிடைக்கும். 9,000 வந்து நீங்கள் 4,000 எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா 200 கிலோக்கு வந்து 4,000 நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5,000 லாபம் கிடைக்கும் ஒரு வாரத்துக்கு. நீங்கள் மிஷினுக்கும் டியூ கட்டுன மாதிரி ஆகி போயிடும், நீங்களும் வாரம் 5,000 பார்த்த மாதிரி ஆகி போயிடும். சரிங்களா? இதுதான் வந்து எங்களுடைய வந்து இப்போ நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்திட்டு இருக்கிற பிளான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் பக்கம் நாங்கள் மிஷின் கொடுத்துருக்கோம். 40 பேர் பயனடைஞ்சிருக்காங்க. பரவாயில்ல, நான் ஓட்டிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ நாளுக்கு நாள் வந்து என்னை கேட்டுட்ருக்காங்க. இப்போ நூல் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மிஷினும் வாங்குறாங்க. சார் நான் வந்து நிறைய பக்கம் ஆர்டர் பிடிச்சிட்டேன், நான் வந்து நிறைய ஒரு 10-20 கடை பிடிச்சிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு கடைக்காரன் வந்து 10 கிலோ கேட்டாலும் 20 கடைக்கு ஒரு நாளைக்கு 200 கிலோ ஆகிப்போச்சு. சரி, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு தான் என்னால் 200 கிலோ ஓட்ட முடியுது, எனக்கு டெய்லி 200 கிலோ கேட்குறாங்க, அந்தளவுக்கு நான் மார்க்கெட்டிங் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் என்ன சார் எனக்கு வாரமே 200 கிலோ தான் போகுது, எனக்கு வாரமே 100 கிலோ தான் போகுதுங்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் 100 கிலோ போச்சுனாலும் அது உங்களோட திறமை. சரிங்களா? 200 கிலோ ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க, 100 கிலோ ஓட்டுறவங்களும் இருக்காங்க. அப்போ அது உங்கள் திறமை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து லாபம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். 2,500 உங்களுக்கு லாபம் கிடைக்கும், மாதம் 10,000 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அந்த மாதிரியும் இருக்குது. நீங்கள் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட உழைப்பில் தான் இருக்குது. கஷ்டப்படாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம கஷ்டப்படணும். நம்ம கஷ்டப்பட்டால் மட்டுமே தான் வந்து நம்ம வந்து எதுவுமே ஜெயிக்க முடியும். ஸோ அப்படி வந்து அது பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். 20,000 ரூபாய்க்கு மிஷின் கொடுத்துட்ருக்கோம். அவங்க மிஷின் கொடுத்தது போக நூல் எடுக்கும்போது துணி வாங்க நம்மகிட்ட பிரிக்கிறதுக்கு துணி வாங்கும்போது அவங்க அந்த பணத்தையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. நம்ம 100 கிலோ துணி வாங்கும்போது அது ஏற்கனவே வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, 100 கிலோ. அதுக்கு போக எங்கிட்ட வந்து 2,000 ரூபா பணம் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வாரத்துக்கு 2 டைம் கொடுத்துட்றாங்க. சீக்கிரமாக கடனை கட்டி முடிச்சு அவங்களுக்கு லாபம் தானே. அப்படி போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நூல் எங்கிட்ட மிஷின் எங்கிட்ட வாங்கி துணி கம்மியாக கிடச்சதுன்னா அங்கேயே விற்றுக்கிறேன், டியூ எப்படி சார் கட்டுறதுன்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து நீங்கள் 15 நாளைக்கு ஒருக்க எனக்கு 2,000 ரூபா கொடுக்கணும். எங்கிட்ட துணி வாங்கலை, எனக்கு மிஷின் மட்டும் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் 15 நாளைக்கு ஒருக்க நீங்கள் எனக்கு 2,000 ரூபா கொடுத்துடணும். ஏன்னா இது வந்து வட்டி கிடையாது. மாதம் 4,000 ரூபா கொடுத்துடணும் நீங்கள் எனக்கு. ஒரு மாதத்துக்கு 4,000 ரூபா. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா நம்ம வந்து நம்ம டியூ போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நீங்கள் எவ்வளோ வருது உங்களுக்கு? 10 மாதத்துக்கு பக்கம் உங்களுக்கு வந்து 11 மாதம் உங்களுக்கு வரும். 11 சாரி 40, ஒரு வருஷம் ஒரு மாதம் வரும். 13 மாதம் உங்களுக்கு வரும். ஒரு வருஷம் உங்களுக்கு டியூ கட்டுற மாதிரி வரும். சரிங்களா? அது வந்து எங்கிட்ட துணி வாங்கினீங்கன்னா தான் எனக்கு ஒரு லாபம் இருக்குது. பரவாயில்ல, துணி நீங்கள் எங்கிட்ட வெளியே கம்மியாக கிடச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அவங்களுக்கும் நான் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து கம்மியாகவோ இல்லை இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஆஃபராகவோ என்னால் பண்ண முடியாது. ஸோ எங்கிட்ட இருக்கிற நார்மலாக என்னால் என்னுடைய தகுதிக்கும் என்னுடைய சக்திக்கும் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை வாழ வச்சுருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் வந்து எங்களுடைய வாடிக்கையாளராக இருக்கட்டும், புது வாடிக்கையாளராக இருக்கட்டும், எல்லாத்தோட ஆதரவும் எனக்கு தேவை. அதே மாதிரி என்னுடைய முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய பங்களிப்பு உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இன்னும் சில பேர் என்னங்கிறாங்கன்னா, சார் எனக்கு மிஷின் ஓட்டுறதுக்குலாம் என்னால் முடியாது, எனக்கு அதுக்கெல்லாம் வந்து எனக்கு டயர்டாக இருக்குது, நான் மார்க்கெட்டிங் பண்ணுறேன், எனக்கு நீ நூல் கொடுங்க அப்படின்னாலும் நீங்கள் நூல் கொடுக்கலாம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வெறும் 4000 இருந்தால் போதும், நீங்கள் ஒரு முதலாளியே ஆகலாம். ஒரு 4000க்கு ஒரு 50 கிலோ நீங்கள் நூல் வாங்குனீங்க அப்படின்னா, 50 கிலோ நீங்கள் நூல் வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நீங்கள் வந்து 100 ரூபா 110 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாம். செலவெல்லாம் போக கிலோ 50 ரூபாய்க்கு நீங்கள் விற்றாலுமே உங்களுக்கு வந்து ஒரு 50 கிலோவுக்கு வந்து 2500 ரூபா கிடைக்கும், சரிங்களா? 50 கிலோவுக்கு 2500 ரூபா கிடைக்கும். ஸோ இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? நீங்கள் வாரம் 100 கிலோ பண்ணுங்கள், 5000 ரூபாய் ஆச்சா? வெறும் மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணுங்கள், 5000 ரூபாய் ஆச்சு. ஆனால் நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்னது மிஷின் வாங்கினா மிஷின் ஒரு ஆள் வாங்க ஓட்டிகிட்டு இருக்கணும், அந்த நூல் ஒரு ஆள் வந்து சேல் பண்ணணும், அதுக்கு 2 பேர் வேணும், சரிங்களா? அப்போ நீங்கள் 2 பேரும் வந்து ஆரம்பத்தில் மட்டும்தான் 2 பேர். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி வச்சுட்டீங்க, ஒரு 10 கடை பிடிச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா கடைக்கு 5 கிலோ இல்லை கடைக்கு 10 கிலோ, ஒரு வாரத்துக்கு கடைக்கு 10 கிலோ, 10 கடைனா 100 கிலோ ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து 2 கடை தான் கிடைக்குது, 3 கடை தான் இருக்குது அப்படின்னா 3 கடைக்கு கணக்கு போடுங்க, 300 கிலோ ஒரு வாரத்துக்கு 150 கிலோ 200 கிலோ. கடை அதிகமாக போக போக உங்களுக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாகும். கடை கம்மியாச்சுன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கடையை ஆர்டர் பிடிச்சிக்கோங்க. இப்போ ஏன் பழைய புது கஸ்டமர்கிட்ட வாங்க மாட்டாங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக போடுறவங்க இருப்பாங்க. ரெகுலராக போடுறவங்க இருக்கும்போது இவன் புதுசாக ஒருத்தவங்க போடும்போது இவன் வந்து கரெக்டாக போடுவானா இல்லை கரெக்டாக போட மாட்டானா, நம்ம இவங்ககிட்ட வாங்கி இருக்கிறதும் போச்சு லொல்லக்கலான்னு பழைய கஸ்டமர் நம்மகிட்ட கொடுக்காம பழைய வியாபாரி நமக்கு நூல் போடாமல் போயிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது பயந்துக்குவாங்க. தைரியமாக 1க்கு 4 தடவை போங்க, 4 கடை ஏறி இறங்குங்க, மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், கேன்வாஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? விசிட்டிங் கார்டு அடிங்க, எல்லாத்துக்கும் 4 பேர்த்துக்கு கொடுங்க. ஏன்னா விளம்பரம் பண்ணாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. விளம்பரம் பண்ணால் தான் பண்ண முடியும். விசிட்டிங் கார்டு அடித்து எனக்கு போங்க, கடை கடையாக போங்க, கொடுங்க, நான் தொழில் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். நம்ம யார்கிட்டையும் திருடலை, சரிங்களா? நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, கொள்ளையடிச்சிட்டு வரல. நம்ம பாட்டு நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம். அது எந்த தொழிலாக இருந்தால் தான் என்ன, கண்ணு தெரியாதவங்க பேனா விற்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து வீடு வீடாக போய் விற்கிறது இல்லையா சொல்லுங்கள். கண்ணு தெரியாம ஊதுபத்தி விற்கிறாங்க, கம்பெனி கம்பெனியாக கொண்டு வந்து ஊதுபத்தி விற்கிறாங்க, ஊதுபத்தி சாம்பிராணி சூடம் விற்கிறாங்க. அவங்கெல்லாம் தொழில் பண்ணுறது இல்லையா? நம்ம இது என்ன பண்ணுறோம், இதே மாதிரி தொழில் பண்ணுறோம், சரிங்களா? நம்ம ஹோல்சேலாக நம்ம கொடுக்குறோம். எனக்கு ஹோல்சேலை விட எனக்கு இன்னும் லாபம் வேணும், எனக்கு இதோட இன்னும் லாபம் என்ன, இந்த மாதிரி பேக்கெட் போட்டு கொடுக்கலாம். இங்கே திருப்பூர்லேயே வந்து 100 கிராம் பாக்கெட் வந்து 7 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு, 50 கிராம் பாக்கெட் 7 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. சரிங்களா? நீங்கள் வெளியூர்லாம் பார்த்தீங்கன்னா 50 கிராம் பாக்கெட் தாராளமாக நம்ம 8 ரூபாய்க்கு கொடுக்கலாம். கடைக்காரங்க 12 ரூபாய்க்கு விற்பாங்க. சரிங்களா? 50 கிராம் பாக்கெட் தாராளமாக 8 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 100 கிராம் பாக்கெட்டு 15 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்படி 100 கிராம் பாக்கெட் 15 ரூபாய்க்கு கொடுக்கும்போது நம்ம ஒரு கிலோவுக்கு வந்து 150 ரூபா நமக்கு வருமானம் வருது. சரிங்களா? செலவு, பாக்கெட் செலவு, துணியோட செலவு, நம்ம ஓட்டுற செலவு எல்லாமே ஒரு நீங்கள் ஒரு 60 ரூபா போடுங்க. ஒரு கிலோவுக்கு 60 ரூபா போடுங்க. நீங்கள் 100 கிலோ ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபா தான் ஆச்சு நூல் பிரிக்கும் போது. அதே நீங்கள் 150 ரூபா பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து 15,000 ரூபாய் ஆச்சு. நீங்கள் 15ல் 6,000 ரூபாய் கழிச்சு பாருங்கள், 9,000 உங்களுக்கு மிச்சமாகும். நீங்கள் லூஸ் பண்ணி இந்த பாக்கெட்டில் போட்டிங்கன்னா இது வந்து உண்மை, இது வந்து நேச்சுரல். சரிங்களா? அதாவது வந்து இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு இது பார்த்துருப்பீங்க எல்லாரும் அந்த காலத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த காலத்து இப்போவுமே இருக்குது, வெள்ளம் தேங்கிறது ஒருத்தன் விரல் சூப்புறது ஒருத்தன்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி இருக்குது. இங்கே என்னென்னா, விவசாயத்தில் வந்து காட்டில் உழுவுறது ஒருத்தன், அதில் வருமானம் பார்க்கறது ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த அளவுக்கு உள்ள வருமானம் வராது. அந்த விவசாயத்துலேருந்து வாங்கி இன்னொருத்தர் விற்கிறான் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து விவசாயத்தில் விட அவங்களுக்கு ஒரு வருமானம் வருது. அதை கடையில் கொண்டு போய் கடைக்காரங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்ல வருமானம். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதுக்கு நம்ம இந்த வெளியே விற்கிறதுக்கு நம்ம என்ன வழி, நமக்கு லாபம் எங்கே அதிகமாக வருது, அதையே தேர்ந்தெடுத்து நம்ம அதை பண்ணுறத புத்திசாலித்தனம். அப்படியே வாங்கி அப்படியே கைமாற்றி கொடுக்கல நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, அதில் எந்த லாபம் பெருசாக ஒரு லாபமும் இல்லை. நமக்கு லாபம் வேணும் அப்படின்னா இது பாக்கெட் பண்ணி கொடுக்க நமக்கு லாபம். சரிங்களா? ஏன்னா பாக்கெட் பண்ணணும்னா நம்ம உட்காந்து மெனக்கட்டு பண்ணணும். நமக்கு 4 காசு வருதுன்னா கண்டிப்பாக நம்ம தாராளமாக எந்த தொழில் வேணாலும் நம்ம பண்ணலாம், மெனக்கெட்டு பண்ணலாம். முயற்சி பண்ணி ஓடினால் மட்டுமே தான் நம்ம ஜெயிக்க முடியுமா ஒழிஞ்சோ, முயற்சி பண்ணாமல் உட்கார்ந்துட்டு இருந்தால் எந்த தொழிலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நம்ம அதில் முன்னேறவே முடியாது, அது பெரிய ஆளே ஆக முடியாது. ஸோ வந்து முயற்சி பண்ணி முடிவு பண்ணுங்க. சரிங்களா? 4000 ரூபாய்க்கு நான் வந்து நூல் கொடுக்குறேன் உங்களுக்கு. 50 கிலோ எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் 100 கிலோ தான் எடுத்து பண்ண வேணாம். அது முடிஞ்சால் 100 கிலோக்கு 8000 உங்களுக்கு, எனக்கு 8000 கொடுக்குற எனக்கு வந்து பண்ண முடியாது, எனக்கு 8000 என்னால் கொடுக்க முடியாது, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு அந்தளவுக்கு காசு இல்லைன்னா 4000 ரூபா பண்ணுங்க. 4000 ரூபா பண்ணுறவங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 50 கிலோ நான் நூலை தரேன். சரிங்களா? இதில் இன்னொரு ஆஃபர் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு 4000 கிலோவுக்கு ஒரு 50 கிலோ துணி எடுத்தீங்கன்னா, நீங்கள் அடுத்த தடவை எடுக்கும்போது எனக்கு நான் டிரான்ஸ்போர்ட் நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். புதுசாக வர்ற கஸ்டமரு என்னால் பண்ண முடியல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா நான் டிரான்ஸ்போர்ட் நான் முற்றிலும் ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு 50 கிலோ நீங்கள் எடுத்து ஓட்டுங்க, மறுபடியும் எனக்கு வந்து ஆர்டர் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டை வந்து நான் ஏற்றுக்கிறேன். அது எவ்வளோ வந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை பண்டல் எடுத்தாலும் சரி, ஒரு டன் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து பெங்களூராக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எல்லா ஊருக்காக இருக்கட்டும், எந்த ஊராக இருந்தாலும் நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குறேன். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரிங்களா? நீங்கள் வெறும் 4000 முதலீட்டில் நீங்கள் முதலாளி ஆகலாம். ஆனால் முதலாளி ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் மட்டுமே தான் முதலாளி ஆக முடியும். கஷ்டப்படாமல் நம்ம முதலாளி ஆகவே முடியாது. சரிங்களா? அதனால் வந்து எதாக இருந்தாலும் கொஞ்சம் முதலீடு பண்ணுங்க. முதலீடு பண்ணால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். ஒரு பேக்கரியே வச்சோம்னா, ஒரு டீ கடை இருக்குது அப்படின்னா அந்த டீ கடைக்கு முதலீடு போட்டால் தான் அந்த டீ கடை ஓனராக முடியும். நம்ம முதலீடு போடலைன்னா அந்த டீ கடைக்கு டீ மாஸ்டர் தான் போக முடியும். சரிங்களா? டீ மாஸ்டர் போகிறவங்கள வந்து நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. நான் அவங்கள ஒரு குறை சொல்ல, அவங்ககிட்ட இல்லை, அந்த அளவுக்கு முதலீடு இல்லை. அதனால வந்து அவங்க பேக்கரி வைக்க முடியாது. அதனால டீ மாஸ்டர் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இது வெறும் 4000 முதலீடு தான். பெருசாக ஒரு பெரிய நம்ம முதலீடு நம்ம பண்ண போகிறதில்ல. 4000 ரூபாய்ங்கிறது இன்றைக்கி எல்லாமே சாதாரணமாகி போச்சு. அதில் வச்சு நீங்கள் ஒரு தொழிலை பண்ணி பாருங்க, அவ்வளோதான். இது வாழைப்பழமோ கொய்யா பழமோ கிடையாது. இது ஒரு வாரத்துக்கு இருந்து அழுகி போயிடும் அப்படிங்கிறதுக்கு. இது வந்து எப்பவுமே ஒன்றுமே ஆகாது. ஒரு மாதத்துக்கு தான் அந்த நூல் அழுகி அழுகி போகாது, இத்து போகாது. ஸோ இது வந்து அழுகி போகிற பொருளாக தான் நம்ம வந்து பயப்படலாம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணுங்க, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு பண்ணுங்க, இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் பண்ணுங்க. ஆனால் வந்து முயற்சியை மட்டும் விட்டுறக்கூடாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். என்னுடைய கருத்து நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போது எதாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், முதலீடு பண்ணுங்கள். வெறும் 4000 முதலீடு பண்ணுங்கள். எனக்கு 100 கிலோ வேணும்னா 8000 முதலீடு பண்ணுங்கள். 8000 முதலீடு பண்ணி என்கிட்ட நூல் வாங்குறவங்களுக்கு நான் 20,000 நான் மிஷின் வந்து கொடுக்குறேன். எனக்கு வார வாரம் எனக்கு நீங்கள் வந்து ஒரு 2000 கொடுத்துருங்க. 2 வாரத்துக்கு ஒருக்கா 2000 ரூபா கொடுங்க. மாதத்துக்கு 4000 ரூபா கொடுங்க. இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சலுகை. பயன் பெறுகிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து என்னால் முடிஞ்சதை தான் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுடைய எண்ணங்கள் பொறுத்து, உங்களோட விருப்பங்களை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.